அடுத்த கேள்வி நமக்குள்ள என்ன வரும்னா, இறைவன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்ற சரி, அவர் எனக்கு உணர்த்தணும்னு நினைச்சா உணர்த்த முடியாதா? அது ஏன் என்னை வந்து உருவம்ன்ற அருவுருவம்ன்ற எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கான பதில் நம்ம ஆன்மாவை பற்றி புரிஞ்சுக்கணும். ஆன்மாவை பற்றி புரிஞ்சுக்கணும், வேற யாரும் இல்லைங்க, நம்மளை பற்றி. நம்மளை பற்றி சைவ சித்தாந்தம் என்ன சொல்றதுன்னா, உயிர்கள் மூன்று வகைப்படும்ன்றாங்க. அதாவது சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர். இது சொன்னோன்னு யாரும் பயப்படுத்தால, எளிமையாக நம்ம பார்ப்போம். சகலர் அப்படின்னு சொன்னா இன்றைக்கும் இந்த வார்த்தை வந்து புழக்கத்தில் இருக்கு, வாசகலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அது கிடையாது. இந்த சகலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மா மூன்று மலத்துடன் தொடர்பு கொள்ளுது. அதாவது ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணு விஷயத்துக்குடையும் தொடர்புலேயே இருக்கு, அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்குன்னா அந்த ஆன்மாவிற்கு பேர் சகலர். நாம எல்லாருமே சகலர் தான். சரி, இப்போ இந்த மூணு விஷயம் சொன்னீங்க, எனக்கு அதுவே புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆணவம் அப்படின்னு சொன்னா, இப்போ நான் இருக்கேன் இல்லையா, என்னுடைய ஒரு முனைப்பு இருக்கு இல்லையா, ஒரு தன் முனைப்பு இருக்கு இல்லையா, இந்த உயிர்ன்றது தனிமையா இருக்குன்ற ஒரு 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 எண்ணம் இருக்கு இல்லையா, இந்த தன் முனைப்பு தான் ஆணவம் அப்படின்னு சொல்றாங்க. நான் எளிமையா சொல்ல விரும்புறேன். நாம வந்து இதை மேலும் மேலும் அடுத்த சைவ சித்தாந்த சாஸ்திர நூலை படிக்கும் பொழுது இன்னும் விளக்கமா சொல்ல முயற்சி பண்ணுறேன். சரி, அப்போ கண்மம் அப்படின்னா என்ன சொல்றோம்? இது வந்து நம்ம கேட்ட வார்த்தை தான். கர்மான்றது ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சிடும். கண்மம்ன்றது கர்மான்னு சொல்றோம் இல்லையா, அதாவது நம்ம செய்த வினைகள், அது கர்மம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாயைங்கிறது. அதாவது மாயைன்றது ஒண்ணு இல்லைங்க, மயக்கம் தருவது மாயை. அந்த மாயையில தான் நாம் இருக்கோம். அதாவது நாம் ஒரு சில விஷயம் நினச்சிக்கிட்டு இருப்போம், அதோட உண்மையான தன்மை அது இருக்காது. ஆனால் வேறு ஒரு பொருளை நாம் நினச்சி அதை வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். அதுதான் கிட்டத்தட்ட ஒரு மாயைன்னா ஒரு மயக்க நிலையே இருக்கிறது. ஆக இந்த மூணு விஷயத்தையோடய இருந்தோம்னா அவர்களுக்கு பெயர் சகலர். அடுத்தது பிரளயாகலர்னு பார்த்தோம். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆணவம் உண்டு, கண்மம் உண்டு. ஆனால் இந்த ஒரு விழிப்பு நிலைக்கு வந்துருவாங்க, அந்த மயக்கத்திலிருந்து வெளியே வந்துருவாங்க. நான் வந்து ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்து ஒரு ஒரு மயக்கத்துல இருந்தேன், ஆனால் இந்த மயக்கத்திலேருந்து வெளில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் பிரளயாகலர். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞானகலர்னு சொல்கிறோம். விஞ்ஞானகலருக்கு ஆணவ மலம் மட்டும் இருக்கும். அதாவது அவங்களுக்கு அது கூட எப்படி இருக்கும்னா, ஒரு எடுத்துக்காட்டு சைவ சித்தாந்தம் சொல்கிறாங்க, பெருங்காய டப்பாவில் இருக்கும் இல்லையா, அதாவது பெருங்காயம் இருக்கு, டப்பா இருக்குன்னா அந்த பெருங்காயத்தில் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டப்பா நீங்கள் முகர்ந்து பார்த்தீங்கன்னா அதன் வாசனை இருக்கும். அதுபோல அந்த ஆன்மாவிற்கு ஆணவம் என்கின்ற வாசனை இருக்கும். அவர்கள் விஞ்ஞான கலர் அப்படின்றாங்க. அப்போ இந்த ஆன்மாக்களை மூணு விதமாக பிரிச்சாச்சு. எப்படி பிரிச்சிட்டோம்? ஆஹ் சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர்னு. அப்போ இந்த மூணுவருக்குமே இறைவன் உணர்த்தணும் முடிவு பண்ணும்பொழுது ஒரே விதமாக உணர்த்த முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஆணவ மலத்தை வாசனை அளவில் இருக்கக்கூடிய விஞ்ஞானகலருக்கு உள்ளிருந்தே உணர்த்தினா போறோம். அவர் வந்து எல்லாத்தையும் இறைவன் என்ன சொல்றாருன்னு அவருக்கும் புரிஞ்சிடும், இவருக்கும் புரிஞ்சிடும், எப்பவுமே இன்பமா இருப்பார், என்ன பிரச்சனையும் இல்லை. அடுத்த ஒருத்தர் இருக்கார் இல்லையா, நம்மளுடைய பிரளயாகலர், அவருக்கு இறைவன் அவனுடைய சொரூபத்திலேயே அவனுடைய வடிவத்திலேயே முன்னாடி வந்தாலும் அவருக்கு புரிஞ்சிடும். ஏன்னா அவருக்கு வந்து மாயைன்ற ஒரு விஷயம் இல்லை, அதாவது மயக்கத்துல இல்லை. அதனால இறைவனே நேரடியாக வந்தாலும் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த ஆன்மாவிற்கு தகுதி இருக்கு அப்படின்னு பொருள். இதை பல பேர் நகைச்சுவையா சொல்லுவாங்க, இறைவன் வந்து கையில் சூலத்துடனும் ஒரு ஜடாயுதத்துடனும் வந்து உங்க எதிரில் நின்னான்னா பல பேர் என்ன கேட்பாங்கன்னா, எந்த இடத்துல இருந்து வந்திருக்கப்பா, ஏதாவது நாடகம் நடிச்சிருக்கியான்னா நாம கேட்போம். ஏன்னா நாம சகலர்கள், நாம இப்ப இருக்கிற சூழ்நிலையில நாம அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்றதை மட்டும் தான் பார்க்க முடியும். ஆனா பிரளயாகலுக்கு அந்த பிரச்சனை கிடையாது, ஏன்னா மாயை கிடையாது. அடுத்தது சகலர். இவர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உருவத்திலேயே இருக்கணுங்க. நம்ம ஆளு பார்த்தா இவர் நம்ம ஆளுன்னு தெரியணும். அந்த நம்ம ஆளு தெரிஞ்ச பிறகுதான் நாம அவர்கிட்ட போய் பேசவே முயற்சிப்போம். இல்லைன்னா நாம அவர்களை கண்டுக்க கூட மாட்டோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த குரு வடிவம் சொல்றோம் இல்லையா, இதைத்தான் சொல்றாங்க. நம்மளம் போலவே இருப்பாங்க, ஆனா அவங்க நம்மால் கிடையாது. எதற்காக அவங்க வந்திருக்காங்கன்னா, நாம இறைவனை அடையணும், அந்த இன்பக்கடலை நாம வந்து சேரணுன்ற ஒரு நோக்கத்தோட வந்திருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் அழகா சைவ சித்தாந்தத்துல ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. ஒரு மதம் கொண்ட வெறி கொண்ட யானையை பிடிக்கணும்னா ஒரு பழக்கப்பட்ட யானையை அந்த காட்டுக்குள்ள விடுவாங்களாம். அதன் பிறகு அந்த யானையை மயக்கி அந்த யானையை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவாங்க. இதுபோல இறைவன் ஒரு பக்குவப்பட்ட ஆன்மாவை தேர்ந்தெடுத்து அந்த ஆன்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அந்த குரு என்கின்ற ஒரு உருவத்துல இருக்கக்கூடிய ஒருவர் பார்த்து பல ஆன்மாக்கள் எதையெல்லாம் வந்து நான் வந்து இறைவன் அடையணும்னு விரும்புதோ அந்த குருவிடம் வந்து சேரும் பொழுது நிச்சயமாக அந்த ஆன்மாவும் உய்வு பெறும். இதுதாங்க விஷயம். ஆக இறைவன் உடனே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதற்கு நாம் தகுதியுடையவரோமா என்றது ஒரு பல கேள்விகள் இருக்கு. ஆக அந்த கேள்விகள்லாம் பதில் தரும் விதமாக இறைவன் எல்லா விதத்திலையும் உங்களுக்கு உதவுறார். அப்ப எல்லை நீ யாரா வேணா இரு, எப்படி வேணா இரு, ஆனா நான் உனக்கு உதவுறேன் அப்படின்றதான் சைவ சித்தாந்தத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆஹ் நேர்மறை கொண்ட ஒரு நோக்கமே. இன்னும் சொல்லப்போனா யாரெல்லாம் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றாங்களோ அவர்களையும் சைவ சித்தாந்தத்துல ஒருத்தராக தான் நாம கருதுறோம். யாரெல்லாம் கடவுள் இல்லை இல்லைன்னு சொல்றாங்களோ அவர்களும் சைவ சித்தாந்தியே, சைவ சித்தாந்தியே, சைவ சித்தாந்தியே. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சைவ சித்தாந்தோடைய ஃப்ரேம் ஒர்க் சொல்லக்கூடியதுல வருவாங்கன்னா அதுல கடவுளே இல்லைன்னு சொல்றான் பாருங்க, அவனும் வரான். ஏன்னா அவன் வந்து ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சான். அவன் வந்து நம்ம இருக்கோம், ஆனா இந்த உலகத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், இது வந்து இயற்கை தானே கடவுள், இதற்காக வெளில ஒரு கடவுள் வச்சிருக்காங்கன்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அவர்களும் சைவ சித்தாந்திகளே. இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை யாரெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்கெல்லாம் யாரும் கொல்லப்படுத்தாது, அவங்கெல்லாம் சைவ சித்தாந்தம் முதல் படியில இருக்காங்க. அவங்களும் இந்த தோத்திரங்களும் சாத்திரங்களும் பல ஞானிகளின் நூல்களையும் பல ஞான விஷயங்களையும் கேட்கும் பொழுது படிப்படியா மேல வந்துருவாங்க. ஒன்றும் கவலையே படுத்தால. சரி, இப்படி எல்லாரையும் அனுசரிச்சு கூடிய இந்த சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்ன்றது சந்தேகமே கிடையாது. உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட்ஸில் தெரிவிங்கள். மீண்டும் இது போன்ற பல அறிவார்ந்த கருத்துக்களை பேசுவோம். நன்றி, வணக்கம்.